ஓம் ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். பகவத்கீதா Chap-12, ஸ்லோகம் நம்பர் 7. முதல்ல ஸ்லோகம் பார்க்கலாம். தேஷாம் அகம் சமுத்தர்த்தா மிருத்யு சம்சார சாகராத் பவாமி நச்சிராத் பார்த்த மையா வேஷித சேதசாம். ஒரே ஒரு பதச்சேதம் எழுத ஆரம்பிங்கோ. மையா வேஷித்த, மயி ப்ளஸ் ஆவேஷித்த. இப்போ அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். ஸ்டார்டிங் வித் கன்ஜங்ஷன். மேலும் பார்த்த அர்ஜுனா, ஒரு கன்ஜங்ஷன் யார், மயி என்னிடம், சேத்தசாம் மனத்தை, ஆவேசித்த செலுத்தி, ஒரு கன்ஜங்ஷன் வழிபடுகிறார்களோ, தேஷாம் அவர்களை, அகம் நான், மிருத்யு சம்சார சாகராத் மரணம் நிறைந்த வாழ்க்கை கடலில் இருந்து, நச்சிராத் விரைவில், ச முதர்த்தா பவாமி கரையேற்றுகிறேன். இப்போ இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். மேலும் அர்ஜுனா, யார் என்னிடம் மனத்தை செலுத்தி வழிபடுகிறார்களோ அவர்களை நான் மரணம் நிறைந்த வாழ்க்கை கடலிலிருந்து விரைவில் கரையேற்றுகிறேன். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.